பயந்து போய் ஒரு மாதிரி கத்துங்க, அங்கேயும் இங்கேயும் பயந்து போய் ஓடும். என்னன்னா ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு புலி இருந்திருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம திம்பம்ல இருந்து தலைமலை போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நாங்கள் பிளான் போட்டு போகிறது பார்த்தீங்கன்னா நேற்று காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வர்றாங்க. பட் பிளான் அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. காலையிலிருந்து மதியம் வரைக்கும் மட்டும் தான் ஒர்க் பண்ணோம். அப்புறம் பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. சரி நான் அங்கிருந்து தாளவாடி போயிட்டு தாளவாடியிலிருந்து அப்படியே பண்டிப்பூர் போனாங்க. பண்டிப்பூரில் போயிட்டு சரி யானை பார்க்கலாம் புலியை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்காக தாங்க போனோம். பண்டிப்பூரில் யானை பார்த்தோம். பண்டிப்பூர்லேருந்து முதுமலை வந்தாங்க. முதுமலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு யானை ரோட்டு ஓரத்தையே மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த ஒரு இது பார்த்தாங்க. மறுபடியும் அங்கிருந்து மாயார் போகிற ரூட் இருக்குங்க. உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, ஒரு யானை கூட்டம் வந்து சைடில் நின்றுருக்கு, ரோடு கிராஸ் பண்ணுறதுக்காக நிற்கிது. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அங்கே நின்று அந்த யானை ஃபுல்லாக பார்க்குறோம். யானை ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்குது, நிற்கிது, மறுபடியும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்குது, நிற்கிது. இதே மாதிரியே தாங்க நின்றுச்சு. ஆக்சுவலாக அந்த வழியில் வந்து இன்னொரு ட்ரக்கிங் வர ஜீப்பில் எல்லாரும் சொன்னாங்க, முன்னாடி போனீங்கன்னா கரடி இருக்கு, கரடி ரோட்டு மேலேயே இருக்குது அப்படின்னு. எங்களுக்கு கரடி பார்க்குறது அது பார்த்துருக்கோம், கரடி பார்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அந்த யானை கூட்டம் அப்படியே அந்த ரோடை கிராஸ் பண்ணுற அழகாக பார்க்கணுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் அவர் அங்கேயே வெயிட் பண்ணாங்க. நாங்கள் இல்லை, ஒரு ஜீப்பில் அந்த சஃபாரி வந்து ஒரு பத்து ஜீப் அந்த மாதிரி வெயிட் பண்ணாங்க. அப்படியே அழகாக அது ரோட்டை பொறுமையாக கிராஸ் பண்ணி போச்சுங்க. அதே மாதிரியே இன்னொரு அட்வெ இன்னொரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, நாங்கள் போன இடத்துல மான் ஒரு வித்தியாசமாக கத்துச்சுங்க. அது அங்கே ஜீப் சஃபாரி வந்து எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, அது வந்து ஒரு கால் அலாரம் ஆமாங்க. என்னன்னா மானு குரங்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பயந்து போய் கத்துமாங்க. அது எதுக்குன்னா புலி அந்த இடத்துக்கு இருக்கு, புலி எப்போ வேணாலும் அதை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த மான் வந்து ஒரு கால் அலாரம் கொடுக்கும். அந்த கால் அலாரம் தான் நாங்கள் போனப்போ கொடுத்துருந்துச்சு. அந்த மான் கத்துனது நான் என்ன வீடியோ அப்லோட் பண்ணலைங்க, அது உங்களுக்கு அப்லோட் பண்ணுற பாருங்க. அது பயந்து போய் ஒரு மாதிரி கத்துங்க, அங்கேயும் இங்கேயும் பயந்து போய் ஓடும். என்னன்னா ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு புலி இருந்திருக்கு. பட் எங்களுக்கு லக்கு கிடைக்கல, எங்களுக்கு பார்க்கறதுக்கு புலி வெளியில எதுவுமே வரலைங்க. பட் அந்த இடத்துக்கு நாங்கள் இருந்த இடத்துக்கு இருந்திருக்குது. இனி பார்த்தீங்கன்னா இப்போ தாளவாடியில் பாதி வேலை தான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு போக வேண்டியது, பட் இன்னைக்கு மழை வந்ததுனால பிளானை கேன்சல் பண்ணிட்டோம். இனி செவ்வாய்க்கிழமை மறுபடியும் தாளவாடி போவாங்க. மறுபடியும் செவ்வாய்க்கிழமை தாளவாடி போயிட்டு அது தனியாக அந்த டைம் பைக்கில் போக போகிறேன். போன டைம் நாலு பேர் காரில் போயிருந்தோம். இந்த டைம் தனியாக பைக்கில் தாளவாடி போக போகிறேங்க செவ்வாய்க்கிழமை. அதுலேயும் என்னென்ன கிடைக்குது, என்னென்ன பார்க்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் அப்லோட் பண்ணுறேன்.